பயம் கொடுத்துருச்சு ரொம்ப. நிஜமா சொல்லணும்,
நான் இங்க சாமி
எனக்கு அந்த சகதியில சரசரன்னு போய் அப்படியே முட்டுற மாதிரி போயிருச்சு ஒரு செகண்டு.
நெளிஞ்சிட்டு உள்ள போன உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நான் இங்க சாமி கும்பிட்டு
ஏறி ஏறி அப்படி ஏறி. எங்க வாழ்க்கை இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறோம்.
அவ்வளோ ரிஸ்க் ஏறுறதெல்லாம் கொஞ்சம் கட்டு விழுந்தா உள்ள விழுந்துருவோம்.
என்ன சரண் போற?
ஆ வேகமா போகுது, எனக்கே தெரியல வண்டி
ஏய் மேட்ல ஏத்துறப்ப மட்டும் கொஞ்சம் சேக் பண்ணு.
கவுந்துற வண்டி ஏற்கனவே ஒரு கவுந்த மாதிரி தான் போகுது. இந்த பக்கம் பூரா பள்ளம்.
ரொம்ப டேஞ்சரான ரோட்டா இருக்கு.
அது வரைக்கும் இப்படியே இருந்துச்சுன்னா. ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு மூணாறில் ரெசார்ட் ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம். ஸோ அந்த ரூம்லலாம் இன்றைக்கி ஸ்டே வேகமான் ஆ வேகமானுக்கு வந்திருக்கோம்.
மூணாறுல வேகமா கேரளால வேகமான ஒரு இடம்.
இன்றைக்கி வந்து சாப்பிட கிளம்பிட்டோம். வர்றப்ப ட்ராவல் வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நான் தான் வண்டி ஓட்டினதுனால வந்து வீடியோவே கண்டினியூ பண்ணல. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து வரும். வாங்க பார்க்கலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இங்கிட்டு வந்து சரியான பனி, ப்ளஸ் வந்து மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால கொடை பிடிச்சி நடந்து போய்க்கிறது. இதுதான் நாங்கள் தங்கி இந்த ரெசார்ட்.
ஆ இன்னைக்கு இருக்காது.
இவர் தான் சமையல் மாஸ்டர்.
மெனுவே இல்லைங்க நான் ஆர்டர் பண்றதுக்கு.
சுருங்கி சுருங்கி போயிடுச்சு.
அதை ஸ்கேன் பண்ணாலும் வரல.
ஆ
மெனு ஸ்கேன் பண்ணாலும் வரல.
ம் மறந்துட்டேன், தெரியல சரியா, இப்போதான் தெரியுது. இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம் ரெசார்ட்டுக்கு. இங்கே வந்து ஃபிஷ்ஷு கேட்டிருந்ததுனால ஃபிஷ்லேயே விதவிதமாக கொடுத்துருக்காங்க. பொரிச்ச ஃபிஷ்ஷு, அப்புறம் இது என்னது, இது இறால்.
இது வந்து சிக்கன், இது சிக்கன் சிக்கன் இது சிக்கன், அது ஆ அது இறால்.
ஆஹா இது இறால், இது சிக்கனு, இது இறால். அப்புறம் அங்கே ஃபிஷ்ஷு குழம்பு எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். நன்றி. எல்லாத்தையும் வைக்கிற அளவுக்கு தப்பு இல்லை. என்ன தூக்கவே முடியல, உடஞ்சு பயமா இருக்கு. தமிழ்நாடு மாதிரியே இல்லை. ஃபைனலாக நாங்கள் வந்து சாப்பிட்டு முடித்து விட்டோம். இப்போ போய் என்ட்ரன்ஸ் வீடியோஸ் எல்லாமே ஷார்ட்ஸுக்கு எப்பயும் போல எடுப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக அந்த வீடியோ எடுக்கலாம் எடுக்கிறதுக்காக போய்க்கிட்டு இருக்கோம். போயிட்டு அந்த வீடியோ கவர் பண்ணிட்டு ஒரு சூப்பரான சாரியில் இன்னும் ஒரு வீடியோ எடுக்கலாம். வாங்க போகலாம். இந்த படிக்கட்டை பார்த்தா பழனிமலை படிக்கட்டில் ஏறுற மாதிரியே இருக்குது. ஸோ இதுலேருந்து ஏறி போக போகிறோம். இதில் ஒரு டேக் எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ, கவர் பண்றதுக்கு
ஸ்விம்மிங் குளிருது, சரியான குளிர் அப்பா.
இந்த வேஸ்டா போச்சு.
ஸ்டார்ட். இப்ப வந்து ரெண்டு பேருக்கும் போட்டி, யார் ஃபர்ஸ்ட் போறாங்கன்னு.
நீ சொல்லு, த்ரீ டூ ஒன் சொல்லு.
Three two one. பெரிய ஆளா இருக்கனால கையை பெருசா வைக்கிறியா? ஜெயிச்சிட்டான்.
மூஞ்சில தண்ணி அப்படி அடிச்சா பக்கத்துல இருக்கவங்க மூச்சு விட
எப்படியோ வந்தேன்ல காலை வைக்காம
ஏன் உன் கையை ரொம்ப பெருசா இருக்கு.
முடியாது.
பாஞ்சு வந்துட்டேன்.
நீ பக்கத்துல இருக்கவங்களுக்கு சேர்த்து தான் இப்படி அடிக்கிற. இப்படி அடிச்சுன்னா பக்கத்துல இருக்க மூச்சு வேணாமா? நாய்
சரி, இன்னொரு தடவை அங்க இருந்தீங்க வாங்க.
அப்படி அடிக்க கூடாது, உள்ள குடி அடி.
இல்ல எனக்கு அடிக்க தெரியாது. சரி நான் மெதுவா அடிக்கிறேன்.
ஆ, மெதுவா வா.
இரு இருல இரு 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 சொல்றா.
Three two one.
Three two one.
இங்க வா.
நேர்மையா விளையாடுங்க.
ஆ
Three two one start. யாருப்பா ஜெயிச்சது?
ஐசுதான்
கல்லாட்டம் விளையாடுறீங்க.
பாத்தாளி.
நீ உள்ள அடிக்க உனக்கு தெரியல இல்ல, அதான் எந்திரிச்சிட்ட.
வயசு அடிக்க முடியல.
அப்ப நீ அவுட்டு.
போட்டிருக்கேன்.
உன் கூட சேர்ந்ததுக்கு எங்களை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க தெரியுமா? அந்த டைலாக் இப்ப எங்களுக்கு யூஸ் ஆகுது.
நல்ல வேளை நான் முன்னாடி உட்காரல, பின்னாடி தான் இருக்கேன். நம்ம
ஃபோன் பேசிக்கிறவா?
பயமா இருக்கு. ஏய், நல்ல நல்ல போன் பேசினாலே அந்த ஞாபகத்துல பேசுவ போன்லேயும்.
அனிமல்ஸ் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் போல, அந்த மாதிரி இடமா இருக்கு.
ம், ரொம்ப டேஞ்சரா இருக்கு.
அத நிப்பாட்டு.
முன்னாடி உட்காந்து போறதுக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு.
யாரு
நம்ப
மேப்புக்காக நான் உட்காந்து போறேன்னா எங்களையே மேப்பாக்கி வழி காமிச்சு
மேப் நிறைய தப்பா தான் காட்டுன்னு சொல்லுவாங்க. கேரளால நிறைய இடம் தப்பா தான் காட்டுது.
இந்த இந்த ரோடு நல்லா இருக்கு.
வந்துட்டு ஒரு வழியா நல்ல என்ன சரன் போற.
ஆ வேகமா போகுது, எனக்கே தெரியல வண்டி.
ஏய் அடிச்சே எப்படி மலா சப்புன்னு.
இந்த ரோடு ஓகே தான்.
ஏய் அது வந்து பல்ல ரொம்ப, அதனால வேகமா போகுது.
ஏய் ஏய் இங்கிட்டு கொஞ்சம் ஏத்தியே போ, முள்ளு கிள்ளு கிடந்து அடிச்சு விட்றாமா திருப்பி.
அடுத்து திருப்பி ரோடு நல்லா இல்ல பார்.
ஐயோ செத்த அன்னைக்கு எங்க வாழ்க்கை இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்க பார் ரோடு.
இதோட கண்டமாக போறோம்.
ஹலோ சொல்லுங்க.
இதுல சார் நிப்பாட்டி போனி வேற பேசலாம்ல.
நெகட்டிவா பேசாத சுமதி, கடவுள் இருக்காரு.
ஓகே
சார் இங்கிலீஷ்ல பேசுறாரு.
Okay,
Okay,
I mean travelling, please call back after one hour.
ஆமா, ரொம்ப டேஞ்சரான டிராவல்னு சொல்லு.
Ah yeah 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 you call you call one o'clock. Okay, thank you thank you thank you thank you thank you. Ah
திருப்பி பேசாம ரிட்டர்ன் எடுத்துரு.
நானே அந்த இடத்துல இருக்கேன். அறுபதுல போகிறது கஷ்டம், திரும்பலாம் போகவே முடியாது, வாய்ப்பே இல்லை. இதில் வேணால் ஓடிடலாம், இறங்கி தான். இங்கே கூட ரோடு கனெக்ட் ஆகுது, நல்ல ரோடாக இருந்துச்சுன்னா போயிடலாம்.
ரொம்ப டேஞ்சரான ரோட்டா இருக்கு.
அது வரைக்கும் இப்படியே இருந்துச்சுன்னா அது வரைக்கும் இப்படியே இருந்துச்சுன்னா ஏய் என்ன பண்ற?
ம் ஏ இரு,
கல் மட்டும் கொஞ்சம் பொறுமையா விடுப்பாளா?
அதனால தான் பொறுமையாக
செத்து சொன்னீங்க இன்னைக்கு. நீங்க எங்களை சோழியை முடிச்சு விட்டாங்க போங்க, அவ்வளோதான். நான் பின்னாடி உட்காந்துறவளே கண்ண கண்ண போறேன். நான் தைரியமா உட்காந்து விளாடு.
ஏய் இது பாரு வலிய.
ட்ரெக்கிங்க்கான ரோடு இது.
என்ன போயிரியா என்ன? எங்க ஊர் ஓடைக்குள்ள போற மாதிரியே இருக்குது.
ம் அதை விட மோசமாக இருக்கு.
ஆஹ் எங்க ஊர் ஓடையில கூட போ.
ஏய் இது இடிக்குது. ஒரு இதுல கூட ஏறிக்க கீழே உரசுது பாரு.
எங்களுக்குள்ள திருப்பி இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ஏ ஏற முடியாது மேலே, அவ்வளோ ரிஸ்க் ஏறுறதெல்லாம். கொஞ்சம் கட்டு விழுந்தா உள்ளே விழுந்துருவான்.
நீ போயிருவோமா?
இது போகிறத கூட போயிடலாம்,
மேல போயிரு.
பேசாம அப்படியே போயிருந்துருக்கலாம் போல. இந்த பாதைக்கு அந்த பாதை எவ்வளவோ பெற்றுன்னு தோணுது.
பெட்ரு தேவையில்ல. அதான் சொல்லிச்சுல, அதை விட மோசம் அப்படின்னுச்சு.
ம் நீ பாட்டு வந்த வழியிலே போய் எங்கிட்டனாச்சும் ஏறி இருக்கலாம்.
வேற அடிச்சு காரை காரை கட்ட வண்டி மாதிரி ஓட்டி போய்க்கிருக்கோம் இப்ப.
இந்த பக்கம் பள்ளம்,
ஐயோ
தட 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 இங்க போற. ஐயோ
அங்கிட்ட காமி மக்கள்
மிஸ்
இங்கே விட்டா சோலி முடிஞ்சுச்சு.
சோழி முடிஞ்சுங்க.
கட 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 கடன்னு கண்ணுக்கு தெரியாமல் போயிடுவோம். ஐயோ ஸ்டேரிங் வேற ஆடுது.
காணாம காணாம ஆயிரும்.
ஏய் பாலா பயப்படுத்தாத,
உருண்டு போய் அந்த தண்ணியில போய் விழுவோம் போல. இப்ப
பொறுமையா போ.
கீழே அந்த இடத்துல போய் விழுகும்.
ஏய் ரோடு பாத்தீங்கன்னா லைட்டா டெம்பர் ஆனா கூட போயிருவோம். எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பாத்தியா?
ஏய் ரொம்ப எனக்கே பயமாக தான் இருக்கு.
ஓய் பயமா இருக்கா? அங்க பாரு, நீ உள்ள போய்க்கிருக்க பாலா. திருப்பிரியா?
இங்கே திருப்ப முடியாது.
ஐயோ சரி போ, மெதுவா போ, உள்ள போ.
ஏய் பயமுத்தாத, பேசாம இரு.
ஓடே ஒரு மாதிரி டேஞ்சரா இருக்கு, டேஞ்சரா. நான் மேல ஏறி டாப்ல நின்னுக்கிறவா?
ஏ பேசாம இரு, கவுந்துரு வண்டி. ஏற்கனவே ஒரு கவுந்த மாதிரி இந்த பக்கம் பூரா பள்ளம்.
எங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்க?
தேவையில்லாம இந்த வழியில வந்துட்டோம் போல.
இதானே காட்டுது மேப்பு.
இதுல ப கார்லாம் வரவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ட்ரக்கிங் கூட்டு போறதுக்கு வந்து இதுவெல்லாம் கூட்டு வந்திருப்பாங்களோ மேபி. நீ எங்களை கார்ல ட்ரக்கிங் கூட்டு போற பாலா.
என்னடா
எல்லாம் பஞ்சர் கிஞ்சர் ஆச்சுன்னா என்ன பாலா சொல்றது? ஒருத்தன் வரமாட்டியான்.
இது வழியே கிடையாது, தேவையில்லாம இதில் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆனா அதுல தான் போகுது ரூட்டு.
சைக்கிள் பைக் ரூட்டாக இருக்கும் இது.
நீ உட்காந்து நிப்பாட்டி திருப்பிறியா?
திருப்பி போகிறது கஷ்டம், ரொம்ப ஏத்தம் இதெல்லாம். இறக்கம் கூட இறங்கிட்டோம், எப்படி ஏறுவ?
ஸ்லோ நிப்பாட்டு பாலாங்கன கூட நிப்பாட்டிருங்க ஒரு. ஐயோ இவங்களை வச்சுக்கிட்டு திரும்ப ஒரு டேஞ்சராக தான் இருக்கு.
என்ன பண்ண போறோம்னு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி பதட்டத்தோடயே கொண்டு போய் காலையில ட்ரக்கிங் வரீங்களான்னு கேட்டாங்க அந்த ரெசார்ட்ல. நாங்க வந்துக்கிட்டு கொழுப்பு எடுத்து போய் ஆறு மணிக்கு ட்ரெக்கிங் போனா எப்படி இருக்கும், எந்திரிச்சு கிளம்ப முடியாதுன்றதுக்காக இல்ல பரவாயில்ல நீ போய் ஒரு டேக் மட்டும் எடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட்டு பாலா சார் அனுப்பிச்சிட்டோம்.
ஆமா
நாங்க ரெண்டு பேரும் வந்து பேசாம படுத்துட்டோம். இப்ப பாத்து இந்த அங்கிட்டு ரோடு நல்லா தான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ட்ரக்கிங்கை விட கேவலமான ஒரு ரூட்ல கூட்டு போய்கிட்டு இருக்கு இந்த பைத்தியம். இது கூட சேர்ந்து வந்தேன்னு வச்சுக்கோ, உசுர பக்கு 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 பக்கு.
இங்கே ரோடு காணாங்க,
ஏய் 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 இருக்கு அங்க நல்லா தான் இருக்கு அந்த ரோடு.
நல்லாதான் இருக்கு, அங்கிட்டு நல்லாதான் இருக்கு.
பள்ளமா இருக்கு.
ஏய் போயிருவியா?
நல்ல வேளை நான் பின்னாடி இருக்கேன்.
இங்க பாரு,
முன்
என்ன வழி இருக்கா?
இருக்கு இருக்கு போந்தா தெரியுது எனக்கு கேமரால.
ஐயோ கால்லாம் வலிக்குது.
இதுதான் லாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். முடிய போகுது எங்களுக்கு சோழி முடிய போகுது, எங்க வாழ்க்கை இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் நாங்கள் கார் எடுத்துட்டு வரவே மாட்டோம் எங்கேயுமே. அந்த ஏய் இங்க நல்லா இருக்கு பாலா ரோடு.
முதல்ல இதுல இறங்கணுமே, இதுவே ரொம்ப தரிகிடத்துவமா இருக்கு எனக்கு.
என்ன சொல்ற?
இந்தா இந்த ஐயா இருக்காரு பாரு. ஐயா எங்களை காப்பாத்துங்க.
இப்பதான் நம்ம கண்ணுக்கு ஒரு மனுஷன் தெரியுறாங்க, ஒரு மனுஷன் தெரியுறாரு, அவர்ட்ட வழி கேட்டுடலாம்டா சாமி.
சத்தியமா கேரளால வந்துட்டு பைக்கு போற ரோட்டெல்லாம் கார் ரோடு காட்டுது. எல்லாமே மாத்தி மாத்தி காமிச்சு.
மேப்பு தப்பா காட்டு.
இல்ல இதுல இந்த ஊர்ல ரோடே இதான்ப்பா.
ம் நல்ல ரோடு வச்சிருக்காங்கப்பா.
அந்த ஐயா பிடிச்சிருச்சு.
ஏறணும்.
அதனாலதான் அவங்க இப்படியெல்லாம் கார் வச்சிருக்க மாட்டாங்க போல.
அந்த ஐயா அந்த ஐயா வீடியோல கவர் பண்ணேன்.
நான் ட்ரக்கிங்கு தாரு அந்த மாதிரி தான் மேக்சிமம் எடுப்பாங்க மாலை கேரளால.
அந்த ஐயா எடுக்க சொல்லு.
அடிமாலி. ஆ அடிமாலி போலாம்.
പിന്നെ നേരെ ചെന്നിട്ട് അവിടോട്ട് ചെന്ന് കഴിയുമ്പോഴത്തേന് ലെഫ്റ്റ്.
ஆ ஓகேண்ணா.
ரோடு நல்லா இருக்குமா?
தெய்வமா ஒருத்தவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கு. போங்க இந்த பக்கம் போகலாம், ஆனா மெதுவா போங்கன்னு சொன்னாரு. ஆனா நாங்க வந்த ரோடெல்லாம் சத்தியமா நம்ம எப்படி இருக்கும்னா கிராமத்துக்குள்ள ஓடைக்குள்ள போறோம்னாக்க ரெண்டே ரெண்டு தடை மட்டும்தான் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி கல்லும் கில்லுமா கிடக்கும் இல்லையா, அப்படி இருந்துச்சு ரோடு.
ஆனா ரோடு நல்லா இருக்கு.
ரொம்ப மோசமா இருந்துச்சு ரோடு. அது அப்பா எனக்கே அள்ளு விட்டுருச்சு.
ஒரு மாதிரி அள்ளு விட்டுச்சுல அள்ளு விட்டுருச்சுல.
என்னடா இது ஒரு ரோடாடா? ரோடு நேரா போனாலும் தெரியாது, ரொம்ப ரைட்டு லெஃப்ட்னு வளைஞ்சு.
ம் ஏ இங்க பாத்து போ. இது கூட கொஞ்சம் பரவாயில்ல என்னையா.
இது பரவாயில்ல, அதுக்கு
ம் அந்த ரோடு பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரா இருந்துச்சு. ஒரு மாதிரி பதட்டமாவே இருந்துச்சு. இது வழி போயிருவோமா இல்ல பாதியில நின்றுட்டா என்ன பண்றது, என்ன காது சாஞ்சுக்கிறதுக்கு.
திரும்பி போயிடுவோமான்லாம் யோசிச்சோம்.
திரும்பியும் போக முடியாது, பின்னாடி ரிவர்ஸும் போக முடியாது.
திரும்பலாம் முடியாது, ஏன்னா அது சரியான ஹைட்டு ஏற முடியாது நம்ம வண்டியில.
ம்
அதுவும் ஒரு மோசமான பாதையில ஏறும்போது கல்லு தட்டினா குழியில விழுந்துருவாங்கிட்டு. அப்புறம் சுபாஷ் சுபாஷ்
ஒவ்வொரு ஆள் ஒரு ஆள் வரைக்கும் இடிக்குது பாத்து. இங்க பாரு, இடிச்சா வந்து டயர் லைட்டா சேக் பண்ணி ஏத்து.
இல்ல பள்ளம் மேடும். ம் சரி,
நீ அப்படியே ஸ்ட்ரைட்டா விட்டேன்னா இடிக்க தான் செய்யும். மேட்ல ஏத்துறப்ப மட்டும் கொஞ்சம் சேக் பண்ணு வீல.
ஒரு வழியா ஓரளவு ரோடு வந்து இங்கிட்டு பாலா நல்ல ரோடு வந்துட்டோம் போல போகலாம். வந்துருச்சு ஒரு வழியா ஊர் வந்துருச்சு. ஏ வந்துட்டேன்டா, ஊருக்கு வந்துட்டேன்டா, நாங்க மனுஷனை பார்த்துட்டோம்டா, பாதையை பார்த்துட்டோம்டா வெற்றிகரமா.
வீடை பார்த்தாச்சு, வீடு நிறைய இருக்கு.
இதுக்கப்புறம் நார்மலா நம்ம போலாம் வாங்க.
ஆமா
என் உசுர் தப்பிச்சிட்டோம். உயிர் பயம் இருந்துச்சுல, எனக்கும் இருந்துச்சு.
எஸ், அதனால தான் இப்படி கவிக்கிட்டேன்.
எனக்கு இருந்துச்சு பயம் காட்டல.
ஆனா காமிச்சிச்சுல.
ஏன்னா உங்களை நான் காப்பாற்றணுன்றதுல நான் பயந்தா நீங்க பயந்துருவீங்க. அதனால நான் தைரியமா உங்களை சமாளிச்சு போட்டேன்.
நீ உருட்டு உருட்டு, நீ உருட்டு உருட்டு.
அம்மாடி சூப்பர்.
ஆக்சுவலா நாங்க வந்துட்டோம்,
ஏ ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சுட்டோம் மாறா, ஜெயிச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி.
இந்த விளாக் வந்துரும்.
ஆமா, இதான் லாஸ்ட் விளாகா இருக்குமோ நினைச்சோம். கடைசியில பார்த்தா இதான் ஃபர்ஸ்ட். ஓரளவு சரி போய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு கடவுள் எங்களை.
ஆமா
சரி வாங்க போலாம். இதுக்கடுத்து தேயிலை தேட்டத்துக்குள்ள வந்துட்டோம். பின்னாடி சுத்தி காட்டுறோம் உங்களுக்கு. வியூ பாருங்க. இவ்வளவு தாட்டி பயத்தை பார்த்தீங்க, இதுக்கப்புறம் வியூ பாருங்க எப்படி இருக்கு.
கட் பண்ணி கட் பண்ணி
இதுக்குள்ளதான் நாங்க போறோம். இதை கூட நம்ம ஸ்டோரி எடுத்து போடலாம். நான்
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடும் அந்த வழி. இந்த வழி இந்த கூட கொஞ்சம் நல்லா இருக்கு.
மாலா உங்க வழி நல்லா இருக்கு, நீ போகணுமே இறக்கத்துல.
இறக்கத்துல போறது ஈஸி தான், ஏத்தம் தான் கஷ்டம். நீ திரும்ப இந்த இதில் ஏற முடியாது. அவ்வளோ
இங்க பாரு,
வந்தா சாமிக்கு போ, கடவுள்
ரோடு மோசம்,
வந்தா சாமிக்கு,
மேல
ரோடு மோசம்.
இல்லைன்னா பூமிக்கு.
இந்த அங்கிட்டு கொஞ்சம் ரோடு.
போற வழியில ரொம்ப சகதியான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம்.
வாடை வருதுடா.
இங்க பாருங்க நடு
ஏய் கீழே இடிச்சிருவோம், நான் அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் அப்படியே ஏறிடுவோம்.
ஆ அப்படியே வா, அப்படி ஏறி இப்படி வந்துரு. உள்ள போகாத, அங்கிட்டு போகாத, இங்கிட்டு ஏறி வந்துரு. ஏறி ஏறி இங்கிட்டு வா, அப்படியே ஏறி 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 போ. பின்னாடி போ. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. ஆ இப்போ ஏறி வா. திருப்பி நல்லா.
இல்லை இங்கிட்டு விட்டுருவோமா?
ஆஹா, இது களிமண் பட்டுக்கிறோம்.
இதுல ஏறி எப்படி இடமே இல்லையே.
ஏறி வா, நான் சொல்றேன். இங்கிட்டு இங்கிட்டு ஓடி, இங்கிட்டு ஓடி, அப்படியே ஓடி வந்துரு.
என்ன
மோடி
கொஞ்சம் தூரம் வா,
வா புலி கிளி வந்துட போது ஓடியா.
இதை மட்டும் தாண்டிக்கோ.
எப்படியோ கடந்தாச்சு.
வந்துட்டோம் வந்துட்டோம் சொன்னீங்களடா. ஒவ்வொரு ஒவ்வொரு இடமும் கடக்கும் போது பயம்.
வேற எப்படி ரோடுன்னு
ரொம்ப மோசமாக தான் இருக்கு.
இங்க வேற ஆத்தடி, அங்க ஒரு குழி இருக்கு, அதுல ஏறிதான்.
டயர் கருண ஸ்மெல் வருதா விஜி எனக்கு?
ஆ ஸ்மெல் வருது.
பின்னாடி பாதை பாரு எப்படி மோசமா இருக்கு. ஆ கீச்சிருச்சா?
இங்க பாருங்க,
கீச்சு நெட்டு கீச்சு
இந்த பாதையில எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் பாருங்க.
இது கம்பி
சகதி நம்ம மாட்டி சீரழிதே வண்டி. வா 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 வா, பின்னாடி போ பின்னாடி போ. மாட்டு
அடி சரியான அள்ளு
ஐயப்பா அந்த மாதிரி காடு மலை கடந்து
வண்டி நெளிஞ்சிட்டு உள்ள போயிருச்சு ஒரு பக்கம்.
விட்டுருச்சு.
எனக்கு நிஜமாவே சத்தியமா அழுக வந்துருச்சு.
ஏ சகதிக்குள்ள உள்ள போய் புதஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஐயோ நெளிஞ்சிட்டு போகுதேன்னு சொல்லிட்டு பயம் கொடுத்துருச்சு ரொம்ப. நிஜமா சொல்லணும்.
நான் இங்க சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், சாமி காப்பாத்தி காப்பாத்தி எப்படியாவது வண்டி விட்டு.
வீடியோ எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நார்மல் ஜெகதியில சி சகதியில வரும்னு சொல்லிட்டு வீடியோ போய்கிட்டே இருக்கு. வண்டி நெளிஞ்சிட்டு உள்ள போன உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நான் இங்க சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஐயோ பாடி இப்பதான் நல்ல ரோடே பாக்குறோம்.
ஐயோ
இனிமே அந்த மாதிரி ரோடே வராது லப்ஜி.
நீ வர மாதிரி தாரோட வந்துருச்சுதா
அவ்வளவுதான், சாமி காப்பாத்திட்டாரு எங்களை.
நிஜமாவே அள்ளு விட்டுருச்சு.
பாடி இந்த மாதிரி ரிஸ்கான இடத்துல வரக்கூடாது.
ஓட்டுரு. உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு அந்த சகதியில சரசரன்னு போய் அப்படியே முட்டுற மாதிரி போயிடுச்சு ஒரு செகண்டு. நல்ல ரோடா இருக்கும்டா முருகா. ஆமா நல்ல ரோடு தான்.
எனக்கு ஒரு செகண்ட் இறங்கி எப்படா தள்ளுறதாடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு தள்ளுன்ற விட வழுகி டயர் வழுகுது. அப்புறம் என் கார் செல்லக்குட்டி
ஓட்டவே முடியல.
ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு கார்.
thank you கடவுளே thank you.
ஓட்டுனது நானு.
என்ன ஒரு நாள் ஒத்துழைச்சது என் காரு அப்படின்னு சொல்ல. நிஜமா சொல்லணும், வேற ஏதாவது வண்டினா மாட்டல, ஐயோ மாட்டிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல வந்துருவோம் வந்துடணும் வந்துடணும் வந்துடணும்னு நினைச்சு மனசு வேண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நார்மல் ஆயிடுச்சு ஒரு மாதிரி.
இப்பதான் நல்ல ரோடு பார்த்து ஸ்மூத்தா போயிட்டு இருக்கோம்.
நல்ல ரோடு வந்துட்டோம். ஒரு மாதிரி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துல.
வாழ்க்கை இதே மாதிரிதான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு நெளிஞ்சு நெளிஞ்சு ஸ்டக் ஆகி ஓடிக்கிட்டு இருப்போம். அப்புறம் நம்ம பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிடலாம் நல்ல ரோடு அந்த மாதிரி. அதான் வாழ்க்கை.
நிறைய அடிபட்டு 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 அப்புறம் அதுவே
நம்ம போற வழியிலலாம் தண்ணி வருது ஃபால்ஸ் மாதிரி.
கேரளாவில் எல்லாருக்கும் ஃபால்ஸ் என்ன ஃபால்ஸ் அதிகமாக இருக்குது ஏரியாவில்.
பழகிருன்ற மாதிரி.
மலைக்குள்ள தண்ணி எங்கிட்டனாலும் இங்கே கடந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு வழியாக வந்துட்டோம். பார்ப்போம் அடுத்து நம்ம நேராக வந்து வேற ஒரு ரெசார்ட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணுறோன்றதை கவர் பண்ணுவோம். இடையில ஏதாவது விஷயங்கள் நடந்துச்சுன்னா நான் இதே மாதிரி டேஞ்சரான விஷயங்கள் நடந்தாலும் சரி நல்லது நடந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லுவோம். இப்போ வாங்க போகலாம்.